Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் கவலைப்படாமலும் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலும் வேண்டுதல்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய பிள்ளையை ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமலும் தேவனுக்கு எல்லாவற்றையும் தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாக நீங்கள் இருங்கள் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் அது எப்படி தெரியப்படுத்துவது என்றால், ஜெபத்தில் நீங்கள் தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்துல குடும்பம் எப்படி இருக்க வேண்டுமானால் துதியின் பலிகள் எடுத்து எடுக்கிற குடும்பமா இருக்க வேண்டும். எப்பவுமே தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? தேவனை உயர்த்துகிற பிள்ளைகளாக, தேவனுக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். தேவன் செய்த நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எண்ணி பார்த்தாக்கா அது சொல்ல முடியாத நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் செய்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவருக்கு நம்ம எவ்வளவுதான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகவே ஆகாது. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனையில நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கலாம், எவ்வளோ துயரத்துல நீங்கள் இருக்கலாம், எவ்வளோ கண்ணீரில் நீ இருக்கலாம். இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த கவலையிலிருந்து எனக்கு யார் சமாதானத்தை கொடுக்க முடியும், எனக்கு யார் ஆறுதலை கொடுக்கும் என்று முடியும் என்று கண்ணீரோடு இருக்கிற தே தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் குறித்து எங்கிட்ட வந்து சொல்லுமா, எங்கிட்ட வந்து சொல்லுப்பா. உன்னுடைய பிரச்சனையிலிருந்து, உன்னுடைய கவலையிலிருந்து, உன்னுடைய கண்ணீரிலிருந்து, உன்னுடைய பிரச்சனை சொல்ல முடியாத பிரச்சனையிலிருந்து நான் உனக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும், நான் உனக்கு ஆறுதலை கொடுக்க முடியும் என்று ஏசப்பா உன்னை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இனிமேல எதுக்கு கவலைப்படாதீங்க. நீங்கள் தேவனை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களால ஜெபிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, தேவனை நோக்கி ஸ்தோத்திர பலி எடுங்க. வேதத்தில் சொல்லி கொண்டிருக்கிறது, ஸ்தோத்திர பலி எடுக்கிறவன் என் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இனிமேல நம்ம தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் சொல்லுகிற பிள்ளைகளாக, ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம மாறினால் நம்ம குடும்பம் மாறப்படும், நம்மளோட பிரச்சனைகள் மாறப்படும், நம் கண்ணீர் மாறப்படும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.